அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, உங்களின் ஒருத்தியாக பணியாற்றுவேன். என்றென்றைக்குமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்குரிய ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கிறது. மக்களுக்கான திட்டத்தை வடிவமைத்து முழுமையாக கொண்டு வந்து இன்று வரை செயலாக்கம் செய்திருக்கிறது. அதிலும் இன்றைய குறைகளை நாம் நிவர்த்தி செய்வதற்காக புதிய திட்டங்களாக வகுத்து அதற்குரிய அனைத்து குறைகளையும் பேசி கொண்டிருக்கிறோம், எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம் முறையாக. ஆனால் இன்றைக்கும் அதை பற்றி செவிசாய்க்காமல் மத்திய அரசும் மாநில அரசும் பணக்கார வர்க்கங்களாகவே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சொகுசான கார்கள், சொகுசான பங்களா, இது போன்ற வாழ்க்கை தரத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கும் போது ஏழை எளிய மக்களின் அந்த எளிமையான வாழ்க்கை, உணவின்றி வசிப்பதற்கு வீடில்லாமல், அவர்களுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல், சேமிப்பு இல்லாமல் அவர்களுடைய காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையுமே முறைப்படுத்த வேண்டும். அவர்களுக்குரிய அனைத்து அந்த பாதுகாப்பை கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இன்று வரை முழுமையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக செயலாக்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் நீர்வளம் பற்றி இன்று வரை இதற்குரிய தீர்வாக எடுத்துரைக்கப்படவில்லை. வெறும் கண் துடைப்பு மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் நீர்வளத்துக்காக புதிதாக ஆறுகள் பாதுகாவலன் சட்டம் கொண்டு வந்து அமலாக்கம் செய்யப்படும். இதனால் புதிய ஆறுகள் மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் செய்து ஏற்படுத்தப்படும். பழைய ஆறுகள் ஆங்காங்கே விரிவாக்கம் செய்து நல்ல தூய்மையான ஒரு இடமாக காப்பாற்றப்படும். இன்றைக்கும் எத்தனையோ இடங்களில் தண்ணீர் வீணாக சென்று கொண்டிருக்கிறது. ஏரிகளை முறைப்படுத்த வேண்டும். புதிதாக ஏரிகளை உருவாக்கப்பட வேண்டும். ஆங்காங்கே உள்ள குளங்களை முறைப்படுத்தி தண்ணீர் தேங்கி நிற்பதற்கு இடம் வகுத்து கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய சூழலில் குளங்களையும் ஏரிகளையும் அழித்துவிட்டு வீடுகளாக நிரப்பி மிகப்பெரிய பணக்கார வர்க்கங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் ஒரு முப்பது ஏக்கர் விவசாய நிலத்துக்கு அருகில் இரண்டு அல்லது மூன்று நிலம் ஏக்கர் நிலம் கண்டிப்பாக தண்ணீர் தேங்குவதற்கு, தண்ணீர் மழைநீர் சேமிப்பதற்காக இடம் ஒதுக்கீடு செய்தால் அந்த கிணற்றில் வற்றாத தண்ணீராக இருக்கும். இதை கண்டிப்பாக முறைப்படுத்த வேண்டும். நம்மளுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற பொக்கிஷங்களை இன்று வரை மறவாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இது அனைத்துமே நம்மளுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற முறைப்படி இன்று வரை ஆங்காங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய சூழல் ஒரு எட்நூறு அடி ஆயிரம் அடி போர்வெல் எடுத்தும் தண்ணீர் இல்லாத சூழ்நிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய பூமியை நாம் காப்பாற்ற வேண்டிய சூழல் இருந்தாலும் தண்ணீருக்காக மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருப்பது போர்வெல்ஸ். அந்த சிஸ்டத்தை மாற்றப்பட வேண்டும். முறையற்ற திறனாக ஆங்காங்கே போர்கள் ஒவ்வொரு வீட்டுக்காகவும் இந்த அரசு ஒப்புதலோடு ஆங்காங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தண்ணீரை சேமிப்பதற்காக எந்த ஒரு திட்டமும் வடிவமைத்து கொடுக்கப்படவில்லை. இனி வரும் காலங்களில் இது மாதிரியான திட்டங்களை முறைப்படுத்த வேண்டும். அதற்காக திட்டங்களாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும்போது திறன்பட இந்த திட்டங்கள் அமலாக்கம் செய்யப்படும் என்பதை இங்கு வலியுறுத்துகிறேன். நன்றி.